முக்கியமானது தாவீது செய்த பாவம் என்ன என்பதை குரான் தெளிவுபடுத்தவில்லை வேதாக எழுதியிருக்கிறது அவர் என்ன பாவம் செய்தார் என்பதை பாவத்தை மன்னித்ததாக இருக்கிறது ஆனால் அவர் என்ன பாவம் செய்தார் என்றில்லை வந்து நாத்தானுடைய பெயர் அங்கு இல்லை நாத்தான் சொன்ன கதையில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு நபர்கள் நேரடியாக வந்து சொல்லப்பட்டதாக இருக்கிறது தாவீது எப்படி உணர்ந்தார் அல்லது அவர் என்ன தவறு செய்து விட்டார் செய்தி அங்கு இல்லை பதிவு செய்யப்படவில்லை குரான்ல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது ஏற்கனவே நாம பார்த்தோம் லோத்துனுடைய அந்த விஷயமும் குரான்ல பதிவு செய்யப்படவில்லை தாவயினுடைய இந்த சம்பவமும் குரான்ல பதிவு செய்யப்படவில்லை அப்படிங்கறத நீங்க புரிந்து கொள்ளணும் வேதாகமதையே நேர்மையை நீங்கள் இங்கே பார்க்க வேண்டும் வேதாகமம் நல்ல மனிதர்கள்தான் தவறு செய்து விட்டார்கள் அப்படின்னா அதை மறைக்கணும் அப்படின்னு நினைக்காம அதை வெளிப்படுத்தி இருக்கிறது அப்படிங்கறதே வேதாகமத்துக்கான அந்த நேர்மை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறது அப்படின்னு நம்ம புரிந்து கொள்றோம்